Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம ஒயிட் பெயிண்ட்டை பேஸாக வச்சு இந்த ஷேடிங் கொடுத்து எப்படி outline கொடுக்குறதுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
கிளாஸில் வந்து நம்ம மெத்தட் தான் பார்க்க போகிறோம். white base
இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணது டெலீட் ஆகிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அதே இமேஜை வச்சுட்டு இந்த பெட்டல்ஸ்க்கு எப்படி கலர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன்.
போடுறதுக்கு ஷேடிங் போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மெத்தட் எப்படி போடுறதுன்னா சின்னதாக
ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரே ஒரு பெட்டல் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு இமேஜ் பெருசாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் இமேஜ் எடுத்துக்கோங்க.
பாருங்கள்.
இல்லை உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துகிட்டு அதை வந்து ட்ரேசிங் அந்த பேப்பர், கார்பன் பேப்பர் வச்சு ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க இமேஜை, சரிங்களா? பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி கார்பன் பேப்பர் வச்சு இது பண்ணிக்கோங்க, ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரேஸ் பண்ணிவிட்டு இமேஜ் உள்ளே, அதாவது அவுட்லைனுக்கு உள்ளே என்ன பண்ணுங்கள், இந்த மீடியம் 1 நான் இப்போ காட்டினேன் இல்லையா, அந்த மீடியம் 1ல் 1 எடுத்துகிட்டு லைட்டாக உள்ளே வந்து இந்த மாதிரி ஷேட் கொடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஷேடிங் கொடுக்கறதுக்கு ஒரு ப்ரெஷ்ஷு, கொஞ்சம் திக்காக இருக்கிற ப்ரெஷ்ஷு, அந்த ஃபெரல்ஸ்லாம் கொஞ்சம் திக்காக இருக்கிற ப்ரெஷ் நான் எடுத்துருக்கிறேன். outline கொடுக்கறதுக்கு மெல்லிஸாக, அதாவது 000 உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், அந்த ப்ரெஷ் வந்து எடுத்துக்கோங்க.
ரெடி பண்ணுறியா?
எடுத்துகிட்டு ஷேடிங் கொடுக்குற ப்ரெஷ் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அந்த மீடியமை வந்து நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒயிட் பெயிண்ட்டை பேஸாக நான் கொடுக்குறேன்.
ம். தம்பி என்ன பண்ணுறான்?
இந்த ஒயிட் மீடியம் கொடுக்காமலும் நீங்கள் இந்த மாதிரி ஷேட் கொடுக்கலாம். பட் மீடியம் கொடுக்கும்போது நமக்கு வந்து இந்த ஒயிட் கொடுத்துட்டு அதுக்கு மேலே பிங்க் கொடுப்போம் இல்லையா, அது கொடுக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது போடுறதுக்கு, ஷேடிங் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. அதுவே அது கொடுக்காம கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த இமேஜ், அந்த லோட்டஸ் இமேஜ் போடும்போது நான் அப்படி தான் பண்ணேன். ஃபஸ்ட் இமேஜுக்கு மட்டும்தான் நான் மீடியம் கொடுத்துருக்கேன், மற்ற இமேஜுக்கெலாம் வந்து மீடியம் கொடுக்கல. இந்த மாதிரி ஒயிட் கொடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து இந்த கலர் எடுத்திருக்கேன், மெஜெண்டா கலர், பிங்க் ஷேடில் நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக இந்த கலர் நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ரோஸ் கலர், பிங்க் கலர் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதே தான் யூஸ் பண்ணணும் இல்லை, இதே இமேஜ் தான் கொடுக்கணும்னு இல்லை. உங்களுக்கு எந்த இமேஜ் பிடிச்சிருக்கோ அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் உங்களுடைய கிளாஸஸை ஒர்க் பண்ணி அதை வந்து கிளாஸ் குரூப்பில் வந்து ஃபோட்டோ எடுத்து டெய்லி நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஒர்க்ஸையும் இந்த மாதிரி சென்ட் பண்ணுங்கள். அதில் கரெக்ஷன்ஸ் இருக்கும் பட்சத்தில் கரெக்ட் பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கிளாஸ் குரூப்பில் கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் fabric painting கற்றுக்கணுன்னு நினைக்கிறீங்களான்னா தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுப்பேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கும் கொடுத்துருக்குறேன், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறதுனாலும் ஓகே தான். நான் டீட்டெயில்ஸ் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஒயிட் பெயிண்ட் மேலே பிங்க் கலர் கொடுத்து இந்த மாதிரி ஷேடிங் முடிச்சுக்கிறோம். ஒரு வேளை டார்க்காக வந்துருச்சு, நீங்கள் பெயிண்ட் நிறைய எடுத்து போட்டுட்டீங்க, white base போட்டும் நமக்கு தெரியலன்றபோது நீங்கள் இது மேலேயே கூட நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக ஒயிட் எடுத்து கொஞ்சம் லைட் ஷேட் மாதிரி கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து ஒயிட் ஷேட் கொடுக்கறது. அடியில் ஒயிட் எதுக்காக கொடுக்குறோம்டான்னா நமக்கு கொடுக்குற அந்த ஃப்ளவரோட அந்த கலர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக கொஞ்சம் காட்டும். இதுக்கப்புறம் நீங்கள் அவுட்லைன் கொடுக்கும்போது அதே கலர் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் அவுட்லைன் கொடுக்கறதுக்கு. அப்போது உங்களுக்கு இன்னும் டார்க்காக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லோ ஷேட்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்போது இதுக்கு மேலே கொஞ்சம் எல்லோ கலர் எடுத்துகிட்டு லைட்டாக இது மேலேயே இது மாதிரி ஷேட் வந்து கொடுக்கலாம். அது கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி எல்லோ ஷேட்ஸ் கிடைக்கும். இப்போ வந்து அவுட்லைன் கொடுக்குறோம். அதே கலர் தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம white base கொடுத்ததுக்கும் இப்போ அவுட்லைன் கொடுக்க போகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி அவுட்லைன் மெத்தட்னும் நம்ம வந்து இந்த கிளாஸ் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன் சிலபஸில். அவுட்லைனுக்கு வந்து தின்னாக இருக்கும் இல்லையா, 000 ப்ரஷ், அதை நீங்கள் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். நான் வந்து இப்போ ஷேடிங் கொடுத்த அதே ப்ரஷ்லேயே நான் போட்டுட்டேன்.
கட் ஆகிடும், கட் பண்ணுறோம். யார் சாப்பிட்றது தெரியலையே.
சரிங்களா? நான் ஒரே ஒரு பெட்டல் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபுல் ஃப்ளவர் நீங்களே ஓனாக கூட எடுத்து போடலாம். நான் லீவ்ஸ்லாம் போடும்போது அந்த ஒரிஜினல் இமேஜில் எங்கெல்லாம் அந்த நரம்பெல்லாம் வருது இல்லையா, அந்த நரம்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக போடும்போது அந்த ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணியும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.